அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு குற்றப்பரிகாரம் பாகம் 4. நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை வழங்குவதில்லை. ஆயினும் நீங்கள் உறுதிப்பாட்டுடன் செய்த சத்தியங்களுக்காக அவற்றை நீங்கள் முறித்துவிட்டால் உங்களை அவன் நிச்சயம் தண்டிப்பான். முறித்துவிட்ட சத்தியத்திற்கான குற்றப்பரிகாரம் இதுதான். நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான வகையிலிருந்து 10 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஆடைகள் வழங்க வேண்டும், அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் இவற்றில் எதற்கும் சக்தி பெறாதோர் 3 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும். நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்துவிட்டால் இதுதான் அவற்றிற்குரிய குற்ற பரிகாரமாகும். எனவே உங்கள் சத்தியங்களை முறித்து விடாமல் பேணுங்கள். இவ்வாறு தன்னுடைய சட்டத்திட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக்குகிறான். நீங்கள் நன்றி செலுத்துவோராய் திகழக்கூடும் என்பதற்காக. அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 89. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.